ஹாய் கைஸ், நான் உங்கள் star gs. நான் இப்போ ஒரு ப்ரோக்ராமுக்காக வந்தேன். இந்த நான் முதல்வன் நான் புதல்வன் ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எஜுகேஷன் மூலிமா நிறைய இது கண்டக்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதாவது டென்த்து டுவெல்த்து முடித்த மாணவர்களுக்காக, ட்ராப் அவுட் ஆனவங்களுக்காக நிறைய எஜுகேஷன்லேருந்து வந்திருக்க நிறைய வல்லுநர்கள்லாம் பேசிகிட்ருக்குறாங்க. ஸ்பீச் இப்போ தான் கேட்டேன். பட்டு இதுக்கு பின்னாடி நம்ம இப்போ இருக்கிறது பார்த்திங்கன்னா திருவொற்றியூர் வெள்ளியஞ்செட்டி ஸ்கூலு. நான் இது வரைக்கும் அந்த ஸ்கூலுக்கு வந்திருக்கேன், ஃப்ரண்டேஜில் பார்த்துருக்கேன், அவ்வளோதான். பட் முதல் முறையாக உள்ளே வந்திருக்கேன். இவ்வளோ பெரிய கோர்ட்டு நான் பார்த்ததே கிடையாது. அதாவது ரன்னிங் போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு பெரிய கிரவுண்டு பேக் சைடில். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வாலிபால் கோர்ட்டு. செம்ம, இவ்வளோ அட்டகாசமாக நான் பார்த்தது கிடையாது. பார்த்துருக்கேன், பட் ஒரு ஸ்கூலில் இந்த மாதிரி செம்ம பிரம்மாண்டமாக இருக்கிறது பார்க்குறது நல்ல ஒரு சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த அந்த செல்லு தூக்கி போடலாம். செம்மனா இந்த ஸ்கூலில் இருக்கவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா பட் இது பாருங்கள், ரன்னிங் ட்ராக்கை பாருங்கள், சும்மா ஜம்முன்னு. ஆக்சுவலாக நான் எம்பிடியில் ரன்னிங் ப்ராக்டிஸ் போவேன். பட் அதை விட செம்ம பெருசு நான் பார்க்குறது. கிட்டத்தட்ட இது ஓட ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கலாம், ஒரு கிலோமீட்டர் கம்ப்ளீட் பண்ணலாம் உங்களுக்கு. மிஞ்சி போனால் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ரவுண்டு அடித்தாலே ஒரு கிலோமீட்டர் முடிச்சிடலாம் பொழுது. எப்படியும் ஒரு ரவுண்டு ஐநூறு மீட்ரு வரும்னு நினைக்கிறேன். ஒரு ஃபுட்பால் விளையாட நூற்றி மூணு மீட்ரு வேணும். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் ஃபுட்பாலு கோல் போஸ்ட்டு தான். செம்மையாக இருக்குது. பிரமாதமான மதியானம் லஞ்சுக்கு டைனிங் ஹாலு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே டீ அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்தாங்க.
இதோட வேல்யூ என்னன்னு தெரியுமா? பேசிட்டு இருக்கிறவங்க மெடிக்கல் காலேஜ் போங்க, இன்ஜினியரிங் காலேஜ் குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க இன்ஜினியரிங் காலேஜ் போங்க.
இப்போ நம்ம அந்த கோர்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்குறோம்.
நான் இருநூத்தி தான் எடுத்தேன், முன்னூத்தி ஐம்பது தான் எடுத்தேன். வெல்டிங் என்றவங்க நம்ம நினைப்போம். அந்த வெல்டிங்லேயே அலுமினியம் வெல்டிங் ஏசி ரூம் அந்த வெல்டருக்கு கொடுத்து எப்படியாவது வந்து அடிங்க சார். ஏன்னா அந்த அலுமினியம் வெல்டிங் தெரிஞ்சவங்க இல்ல. அதை ஜாயின் பண்ண கிரவுண்ட் எவ்வளவுன்னு தெரியுமா? சென்னை மாவட்ட சிறு தொழில் வியாபாரிகள் சங்கத்தோட தலைவரா நூத்தி ஐம்பது
எந்தெந்த ஸ்டூடு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்களோ, எந்தெந்த ஸ்கூல் அவங்களாம் ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா வெள்ளையஞ்செட்டி ஸ்கூல் முத்தையா மன்றத்தில் தான் நடந்துகிட்ருக்கு.
அவரோட.
வருஷ வருஷம் நான் முதல் ஸ்கீமில் டென்த்து முடித்தவங்க, டுவெல்த்து முடித்தவங்க பயன் பெறுறதுக்காக இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து இது படிச்சுட்டு அவங்களுக்கு என்ன வழியில் போகணுன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இங்கே வந்து எஜுகேஷனை பற்றின ஒரே டைமில் பார்த்தீங்கன்னா medical college, arts and science, diploma courses, மற்ற டெக்னிக்கல் கோர்சஸ்ஸு, நர்சிங்கு, பேராமெடி.